இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். இணைப்புரை சொன்ன சகோதரி ரொம்ப ரொம்ப அழகா பேசினாங்க. அவர்களை அப்புறம் அறிமுகப்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன் நான். மிகச்சிறப்பாக பேசினார்கள். முதன் முதலாக ஒரு எழுத்தாளரை கண்ணாலேயே பார்க்காம, அவரோட எதுவுமே நேர பேசாம அவரோட ஒரு புத்தகத்தை பற்றி பேசுவதற்காக இங்கு வந்திருக்கிறேன். அப்படி ஒரு வாய்ப்புக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் அவருடைய புத்தகம் என்னிடம் நிறைய பேசி, அந்த அளவில் ஒரு அருமையான புத்தகம் பணத்தால் அடித்தால் வலிக்காது. இப்ப எல்லாரும் வலிந்து போய் வித்தியாசமான தலைப்புகளை வைக்கிறார்கள். இயல்பாகவே அவர் கதைக்கே அப்படி ஒரு தலைப்பை வித்தியாசமாக வைத்திருக்கிறார். பணத்தால் அடித்தால் வலிக்காது என்னும் புத்தகம் 21 கதைகள் கொண்ட புத்தகம். அந்த புத்தகத்தை ஒரு படித்து பார்த்து அதை பற்றி பேசுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததே மிகவும் பெருமையாக நினைக்கிறேன். சமீபத்துல ஒரு கூட்டத்துல பேசும்போது நான் சொன்னேன், சிறுகதையோட 7 கூறுகள் இவை அப்படின்னு சொல்லி பேசினேன். இங்க பார்த்தா இந்த புத்தகத்தின் பதிப்பாளர் ஜின்னா அவர்கள் சிறுகதைக்கு உண்டான கூறுகளை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். வடிவம், மொழி, நடை, உள்ளடக்கம், எல்லை, கதை நகர்த்தல், கதை மாந்தர்கள் போக்கு, இதெல்லாம் சொல்லிட்டு கடந்த காலத்தை விட இந்த காலத்தில் தான் சிறுகதைக்கான கூறுகள் நிறைய போற்றப்படுகிறது. பலவிதமான களங்களை எடுத்துக்கொண்டு எழுதுகிறார்கள். அது முற்றிலும் அது சரிதான் என்று தோன்றுகிறது. இப்பொழுதெல்லாம் சிறுகதை போட்டிகள் நடக்கும் பொழுது பரிசு பெற்றவர்கள் பெயர்களை எல்லாம் பார்த்தால் நிறைய இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வித்தியாசமான களங்களை, இந்த களங்களை எல்லாம் எழுதுவதற்கு யோசிக்கும் களங்களை எல்லாம் கூட தேர்ந்தெடுத்து எழுதுகிறார்கள். அப்படி அவர் பதிப்பாளர் சொன்னது முற்றிலும் சரியான வார்த்தைதான். விதவிதமான கதைகள் இந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன. ஆனால் எல்லா கதைகளுமே வாழ்க்கையை சொல்கின்றன என்கிறார் பதிப்பாளர். அது ரொம்ப ரொம்ப சரிதான் நான் சொல்லுவேன். இவருடைய 21 கதைகளுமே விதவிதமாக இருக்கின்றன, விதவிதமான வாழ்க்கையை சொல்கின்றன. ஆசிரியர் தன்னுடைய எண்ணுரையில சொல்லியிருக்கார், கதை எழுத கற்றுக் கொடுத்தது யார் என்று கேட்டால் யோசித்தால் சுற்றி சுற்றி இறுதியாக வாழ்க்கைதான் என்று சொல்ல தோன்றுகிறது அப்படிங்கிறார். அதை விட என்னுடைய 20களில் எழுதின கதை இது அப்படின்னு சொல்றார். அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. கதைகளை படிக்கும் பொழுது 20களில் இவ்வளோ யோசிச்சிருக்காரா இவர், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இவர் கவனிச்சிருக்காரா அப்படின்னு தோன்றது. ஏர்வாடி அவர்கள் தன்னோட அணிந்துரையில சொல்றார், அவரோட நண்பர் அவர், இந்நூலில் எல்லா கதைகளுமே உணர்வு சார்ந்தவை, எல்லாவற்றிலுமே நாம் இருப்போம், நம்மோடு இருப்பவர்களும் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதுதான் உண்மை. அந்த கதையை படிக்கும் பொழுது இந்த புத்தகத்துல ஒவ்வொரு கதையும் பார்த்தா இந்த மாதிரி இருக்கிறவங்கள நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னு தான் தோன்றது. அதாவது எல்லா கதையும் விஸ்தாரமா சொல்லி நான் ஒரு திறனாய்வு செய்ய போவதில்லை, ஆனால் அங்கங்க கொஞ்சம் கோடிட்டு காட்டலாம் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். லட்சியம் அப்படின்னு ஒரு சிறுகதை. அந்த லட்சியம்ன்ற சிறுகதையில சேகர்னு ஒருத்தர் தட்சிணாமூர்த்தின்னு ஒருத்தரை பார்க்க வர்றார். இந்த சேகர் ஊரை விட்டு ரொம்ப நாள் முன்னாடியே வெளியில போயிடுறார். பணம் தான் முக்கியம், லட்சியம் தான் முக்கியம், சம்பாதிக்கிறது தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி போயிடுறார். கடைசியில எல்லாம் முடிச்சப்புறம் திரும்ப வந்து சொந்த பந்தம் தான் வேணும்னு தேடி வரும்போது சொந்த பந்தம் அவருக்கு இல்லை. அத கடைசி காலத்துல திரும்ப வரும்பொழுது அவ அம்மா அப்பாவும் இல்லை, அக்காவும் வெறுத்துடுறாங்க. இந்த தட்சிணாமூர்த்தி நினைத்து கொள்கிறார், எதுவுமே வேண்டான்னு நான் ஊரோட இருந்தது கரெக்டு தான் போல இருக்கு, அது கரெக்டா தப்பா அப்படின்னு யோசிக்கும் பொழுது அவருடைய மகளிடம் வேறு சொல்கிறார். அவளுடைய மகள் நினைத்துக் கொள்கிறாள், அம்மா அப்பாவை கடைசி காலத்தில் காப்பாற்றுவதெல்லாம் ஒரு லட்சியமா என்ன அப்படின்னு அவன் மகள் நினைத்துக்கிறாள். அதாவது இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படிங்கிற மாதிரி எதையோ தேடி ஓடி போகும் பொழுது கிடைக்காதது நமக்கு வந்து ஒரு பெரிய விஷயமாக இருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். அவள் மரணம் சந்தோஷத்துக்குரியதுதான் அப்படின்னு ஒரு கதை. வயசான 2 பேர், குழந்தைகள் இல்லை. கடைசி காலத்துல ஒரு தத்து பிள்ளை பார்த்துப்பான்னு நினைச்சா அவன் பணமே குறியா இருக்கான் அப்படின்னு போறது. அதுலயும் என்ன ஆச்சரியம்னா 20 வயதில் இதை எழுதியிருக்கிறார். 20 வயதுல இப்படி எல்லாம் யோசிப்பாங்களா அப்படிங்கிறது தான் ஆச்சரியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. தாம்பத்தியம்ன்ற கதையும் அப்படித்தான் இருக்கிறது. குறிப்பா இன்னொன்னு சொல்லணும்னா, சிறுகதைகளில் கடைசி வாக்கியம், அதாவது முத்தாய்ப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கடைசியில அந்த வார்த்தை தான் அந்த சிறுகதைக்கு உயிர் கொடுக்கும். சில கதாசிரியர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த கடைசி வரியை அல்லது கடைசி பேராவை முதல்ல முடிவு பண்ணிப்பாங்க, அது மேல கதை பில்டு பண்ணுவாங்க. அந்த மாதிரி அந்த கடைசி வாக்கியம் அல்லது கடைசி பேரா இவருக்கு ரொம்ப கைவந்த கலையாக இருக்கிறது. யோக்கியமான திருடன் அப்படின்னு ஒரு கதை. கடைசியில சேட்டிடம் அவன் சொல்கிறான், இனிமே வெளியில போகாத, யாரையும் நம்பாத அப்படிங்கிறான். அதுலதான் அந்த கதையே பில்டப் ஆயிருக்கு. குற்ற உணர்ச்சி அப்படின்ற ஒரு கதையில அப்பனுக்கு கொடுக்க வேண்டிய அடியை பிள்ளைக்கு கொடுத்து விட்டோமே என்று யோசித்த மிஸ்ஸுக்கு குமாரை அடித்தது இப்போது குற்ற உணர்ச்சியாக இருக்கிறது அப்படின்னு முடிக்கிறார்.
கோபங்கள் அப்படின்ற ஒரு கதையில ஒரு அம்மா அப்பா அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை, எல்லாருமே பண்றது தானே. இந்த சண்டையில பிள்ளைய போட்டு அடிப்பாங்க, பிள்ளைக்கு புரியவே புரியாது எதுக்கு அடிக்கிறாங்க. இவன் ஐஸ்கிரீம் கேட்டிருப்பான், அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த கோவத்தினால அவனை போட்டு அடிப்பாங்க. அந்த பையன் நினைச்சுப்பான், கேவலம் ஐஸ்கிரீம் கேட்டதுக்காக இப்படி அடிக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுப்பான். இந்த மாதிரி இறுதி வரிகள் இவருடைய புத்திசாலித்தனத்தை காட்டுகிறது. ஒரு விதத்தில் கதை, அந்த புத்தகங்களை பற்றி பேசும் பொழுது எழுதியவர்களை பற்றி அவர்களை பற்றி தெரியாம பேசுறது ரொம்ப பரவாயில்லன்னு தோன்றுது. அந்த விதத்தில் இதை படிக்க படிக்க எனக்கு வந்து இவர் மேல மதிப்பு கூடுகிறது. தூத்துக்குடியில் பிறந்து கும்பகோணத்தில் இலக்கிய ஆர்வம் வளர்த்து சென்னையை வாழ்விடமாக கொண்டவர் இவர் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட திரு சாஸ்தாவோட முதல் நூலாம் இது. இந்த முதல் நூல் முத்தான நூல் மட்டுமல்ல, ரொம்பவும் சத்தான நூல் கூட. நிச்சயம் இதழை புத்தகத்தை வாங்கி படியுங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.